நான் தாண்டா இனிமேல் வந்து நின்னா தர்பாரு. வாழ்க்கையில மிகப்பெரிய சந்தோஷமே என்ன தெரியுமா? நீங்க இருக்கிற தொழிலில் டாப்பராக இருக்கிறது. சார் நான் இந்த மாதிரி இட்லி கடை தான் சார் வச்சிருக்கேன், என்ன வெக்கம்னு கேட்குறேன். அதில் வெக்கப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இட்லி கடை வச்சிருக்கேன், உங்கள் கடையில் இருக்கிற இட்லி மாதிரி வேறு எங்கேயுமே கிடைக்காதுங்கிற மாதிரி பெஸ்ட்டு கொடுங்க. நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு, அவங்க அம்மா, உங்கள் அம்மா, உங்கள் அக்கா, அவங்க அம்மா அக்கா எல்லாம் ஒரே மாதிரியே இருப்பாங்க. இந்த வருடம் ஃபுல்லாக நீங்கள் நிறைய இடம் வாங்குவீங்க. சொத்துக்கள் சேருவதற்கான வாய்ப்புகளாக இருக்கும். மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பகவான் நான்காம் வீட்டிற்கு வருகிறார். இந்த நான்காம் வீட்டிற்கு வரக்கூடிய குருவுக்காக எத்தனை நாள் ஏங்கி இருந்தோம் தெரியுமா? உண்மையிலேயே மூன்றாம் வீட்டிலே குரு இருந்த பொழுது ஒன்று பத்து கூடையவர் குரு, தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியாகப்பட்டவர். போன வருடத்திலெல்லாம் மூன்றாம் இடத்திலே மறைந்து தொழிலே இல்லாமல் இருந்திருப்பீங்க. மீனராசிக்காரங்கெல்லாம் என்ன இருக்கும், ஜாபே இல்லாமல் இருந்திருப்பீங்க. இப்போ பத் நான்காம் வீட்டிற்கு செல்லும் பொழுது நான்காம் வீடு என்பது என்னன்னா கேந்திர பலம். நான் தாண்டா இனிமேல் வந்து நின்னா தர்பாரு. வாழ்க்கையில மிகப்பெரிய சந்தோஷமே என்ன தெரியுமா? நீங்க இருக்கிற தொழிலில் டாப்பரா இருக்கிறது தான். இந்த topper needs be topper always. நான்காம் வீட்டிலே குரு பகவான் வரும் பொழுது தொழிலில் நீங்க என்ன தொழில் வேணா பண்ணுங்க. சார் நான் இந்த மாதிரி இட்லி கடை தான் சார் வச்சிருக்கேன், என்ன வெக்கம்னு கேட்குறேன். அதில் வெக்கப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இட்லி கடை வச்சிருக்கேன், உங்கள் கடையில் இருக்கிற இட்லி மாதிரி வேறு எங்கேயுமே கிடைக்காதுங்கிற மாதிரி பெஸ்ட்டு கொடுங்க. என்ன தொழிலாக இருந்தாலும் அதில் ஒரு குவாலிட்டியாக பெஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், நீங்கள் தான் நம்பர் ஒன். உங்கள் கடை பிராண்ட் ஆக போது நீங்கள் நம்பர் ஒன் ஆக போகிறீங்க. அது என்ன கடை வச்சுருந்தாலும் சரி. ஸோ நம்பர் ஒன்னாக வரக்கூடிய யோகங்களை இந்த குரு பகவான் தருகிறார். நான்கில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார், ஆயுள் பாவத்தை பார்க்கிறார். ஆயுச குரு பார்க்கும் பொழுது என்ன ஆகும்னா ஆயுள் பாவம், அசையா சொத்துக்கள் அதிகமாகும். இந்த பத்திரங்கள், நீங்கள் போட்டு வச்சிருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, சேவிங்ஸு எல்லாம் அதிகமாகும். அதே மாதிரி குரு பகவான் நான்கிலிருந்து ஏழாம் பார்வையாக பத்தை பார்க்குறார். தன்னுடைய சொந்த வீட்டை பத்தில் பார்க்குறார். தொழில் ஓட்டமும் நடையுமா, காலைல எந்திரிச்சா வேலை, சாயந்தரம் வேலை, வேலையாக கொடுத்து தூ கொள்றாங்க. ரெண்டு காலையும் தூக்கி கதவுல முட்டு கொடுத்துட்டு தூங்குவீங்க. அந்த அளவுக்கு முரட்டுத்தனமாக வேலை கொடுப்பாங்க. கல்யாண வீடுகள்லாம் பார்த்துருக்கீங்களா இல்லையா? கல்யாண வீட்டை பார்த்த வரைக்கும் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த வேலை பார்க்குறோன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் சார். நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு, அவங்க அம்மா, உங்கள் அம்மா, உங்கள் அக்கா, அவங்க அம்மா அக்கா எல்லாம் ஒரே மாதிரியே இருப்பாங்க. அது எப்படி தான் இவங்க ஒரே மாதிரி இருப்பாங்கன்னே தெரியாது. எல்லாம் ஒரே மாதிரியே அழகாக இருப்பாங்க. இதில் ஒரே ஒரு ஜீவன் தலையெல்லாம் களைச்சி போட்டு கையில் ஒரு பரிசு தூக்கிட்டு ஒன்று சுற்றிட்டு இருக்கோம் இங்கே. யார்? நம்ம அப்பா தான். ஹே வாழை மரத்தை கட்டுக்கிறா டேய், க கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம் இவர் தான் அப்பாங்கிறத. அந்த மாதிரி பத்தாம் இடத்தை குரு பார்க்கும்போது தொழில் அபிவிருத்தியாகி ஒரு ஒரு வருஷம் உங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. டிரான்ஸ்ஃபர்மேஷன், உங்களை அழகுபடுத்தி கூட நேரம் இருக்காது. அதுக்கெல்லாம் எது நேரம் இல்லை. சேவிங் பண்ணி மூணு மாதம் ஆச்சு, இந்த மாதிரி கட்டிங் பண்ணி நாலு மாதம் ஆச்சு, இந்த மாதிரி சுற்றுவீங்க. வேலை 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 ஃபுல்லாக. இந்த சிட்டி படத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் இவ்வளோ பெரிய தாடி வச்சுட்டு வருவார். ஐஸ்வர்யா ராய் வந்து தான் அப்புறமா கட்டிங்லாம் பண்ண சொல்லுவாங்க. அந்தளவுக்கு பிஸியாகி கட்டிங் செய்வீங்க, மறந்துடுவீங்க. அந்தளவுக்கு நீங்கள் பயங்கர பிஸி ஆகிடுவீங்க. பத்தை குரு பார்க்கும் பொழுது, பன்னிரெண்டை குரு பார்க்கும் பொழுது இல்வாழ்க்கையில் சுகம், நற்பெயர், இன்டிமசி போன்ற விஷயங்கள்லாம் குரு பகவான் உண்டாக்குகிறார். பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு தொலைந்து போன பழைய கேஸு, பழைய பொட்டி கேஸெல்லாம் எடுத்து வெளியே போட்டுருப்பார் ராகு, பஞ்சாயத்து போன்ற அதெல்லாம் குரு பகவான் சரி பண்ணுவார். ஸோ இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இந்த ஒருவரிடம் வரக்கூடியது பலவிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தருவதாக அமைந்திருக்கிறது. நான்காம் வீட்டில் வருகிறார். நான்குங்கிறது அம்மா, அம்மாவுக்கு மட்டும் உடம்பு சரியில்லாமல் போகும், ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. நாலுங்கிறது வீடு மாடு மனை. அதனால் நிறைய லேண்டு லேண்டாக வாங்குவீங்க, வீடு வீடாக வாங்குவீங்க. ஒரு பதினாறு வீடு, இருபது இருபத்தி நாலு லேண்டு எல்லாத்தையும் வாங்குவீங்க. சும்மா சொல்லுவோம், ஆசைப்படுவோம். இந்த வருடம் ஃபுல்லாக நீங்கள் நிறைய இடம் வாங்குவீங்க, நிறையா சொத்துக்கள் சேருவதற்கான வாய்ப்புகளாக இருக்கும். ஸோ தொடர்ந்து நம்ம itamilthaai நிகழ்ச்சி அந்த ப்ரோக்ராமை பாருங்கள், என்னுடைய பதிவுகளை பாருங்கள். திரும்பவும் சொல்கிறேன், நாளைய தினத்திற்காக காத்திருங்க. இந்த பன்னெண்டு சீரீஸ் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காதீங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.